அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் 154வது நாளை எட்டியிருக்கிறது. 154வது நாளை எட்டும்போது உலகமே ஒரு பெரிய கொந்தளிப்புக்கு ஆளாகி இருக்கிறது. அது நேற்று ஆல் உமன்ஸ் டே என்று ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்ததிலிருந்து தொடக்கம். 63 தாய்மார்களை தினமும் கொன்றுவிட்டு நீங்கள் ஆல் உமன்ஸ் டேயும் கொண்டாடுவீர்களா என்று ஏதோ வீதியில் கேட்கவில்லை. பைடன் வருடந்தோறும் நடத்துகின்ற state of the union address என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு உள்நாட்டு அரசியலிலும் வெளிநாட்டு அரசியலிலும் என்ற தலைப்பில் வருடந்தோறும் ஒரு உரையை நிகழ்த்துவது வழக்கம். இந்த உரையில்தான் அவர்கள் தங்களுடைய எதிர்கால திட்டங்களை எல்லாம் பற்றி பேசுவார்கள். அந்த உரை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற போதே இடையே எழுந்து பெண்ணியம் பேசுபவர்கள், பெண் அமைப்புகள் எல்லோரும் எழுந்து, நீ கொலைகாரன், கூட்டு படுகொலைகளை செய்பவன், தாய்மார்களையும் பெண்களையும் கொலை செய்வதற்கு ஆயுதமும் பணமும் கொடுப்பவன் என்று பெரிய அளவிலே பேசியிருக்கிறார்கள், எழுந்து கத்தி இருக்கிறார்கள். அதை வீடியோவும் எடுத்து போட்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் பாதுகாப்பு படையினர் வெளியே கொண்டு நிறுத்துகிறார்கள். ஆகவே இந்த வருடம் ஆல் உமன்ஸ் டே பைடனுக்கு எதிரான ஒரு நாளாக மாறியிருந்தது. சற்று இந்த பக்கம் பார்த்தால் கமலா ஹாரிஸ் அவர்கள் உரையிலும் இதே போல பல பெண்கள் எழுத்து, நீ கொலை செய்பவள், பெண்களை கொலை செய்வதற்கு ஆயுதமும் பணமும் ஆளும் கொடுப்பவள் என்று கோஷமிட்டிருக்கிறார்கள், கத்தியிருக்கிறார்கள். இதையெல்லாம் கூட நமக்கு தொலைக்காட்சியிலே நேற்று காட்டினார்கள், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனாலும் இஸ்ரேல் சற்றும் தளராமல் பெண்களையும் குழந்தைகளையும் கொலை செய்வதை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு போர் என்பது அப்பாவி பெண்களையும் குழந்தைகளையும் கொலை செய்வதுதான். நேற்று 8 கூட்டுப்படுகொலைகளை நடத்தியிருக்கிறார்கள். அதில் 24 மணி நேரத்தில் 8 கூட்டுப்படுகொலைகளை நடத்தியிருக்கிறார்கள். அதில் 72 பேர் இறந்திருக்கிறார்கள். இப்படி தினமும் அவர்கள் அப்பாவிகளின் பிணங்களை குவித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் கூட போராளிகள் குழுக்கள் தங்கள் கைவசம் கிடைக்கின்ற குடியிருப்புகளையோ அல்லது யூதர்களையோ கொன்றதாக இந்த 154 நாளும் யாரும் குறிப்பிட்டு காட்ட முடியாது. அவர்களை தடுப்பது எதுவும் இல்லை. அவர்களிடத்தில் ஆயுதம் இருக்கிறது. 154 நாட்களும் நாங்கள் சண்டையிட முடியும் என்பதை, அதுவும் வீரியத்துடன் சண்டையிட முடியும் என்பதை காட்டியிருக்கிறார்கள். ஆனாலும் அப்பாவிகளை கொலை செய்ததாக இல்லை. இந்த பாதுகாப்பை அவர்கள் இஸ்லாத்திலிருந்து பெறுகிறார்கள் என்பதுதான் உண்மை. இஸ்லாம் உங்களோடு போர் தொடுக்காத குழந்தைகளையும் பெண்களையும் ஆண்களையும் வயோதிகர்களையும் நீங்கள் கொலை செய்யக்கூடாது யுத்த களத்தில் கூட என்று விதித்திருந்ததை இன்னும் அவர்கள் கட்டுப்பாடாக காப்பாற்றி வருகின்றார்கள். அதனால்தான் வெற்றி முகங்களை நோக்கி அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று கூட இஸ்ரேலுடைய சேனல் 13 ஒரு பரபரப்பான அறிக்கையை வெளியிட்டு இஸ்ரேலிய இராணுவத்தை கதிகலங்க வைத்திருக்கிறது. அது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நம்மளுடைய எல்லா திறமைகளையும் எல்லா படைகளையும் எல்லா பொக்கிஷங்களையும் கான்யூனிஸில் நாம் கொண்டு பயன்படுத்துகிறோம். அப்படி இருந்தும் ஒரு தெளிவான வெற்றியை அங்கே பெற முடியவில்லை. தெளிவான வெற்றியை பெற முடியவில்லை என்பது மட்டுமல்ல, இஸ்ரேலுடைய கணக்குப்படி கான்யூனிஸில் வெறும் 6 பட்டாலியன் தான் ஹமாஸ் பிரிவிலிருந்து கலந்து கொண்டு யுத்தம் நடத்துகிறார்கள். அவர்களை நாம் இன்னும் வெற்றி கொள்ளவில்லை. ஆகவே அது கிளியர் விக்டரி என்று முடிவதற்கு பதிலாக கிளியர் ஹியூமிலேஷன், அதாவது தெளிவான அவமானம் என்று தான் முடிந்தது. அதன் பிறகு நாம் கான்யூனிஸை விட்டு ஓட ஆரம்பித்தோம். இன்றைக்கும் கான்யூனிஸில் கொஞ்சம் படைகளை வைத்து சண்டை போடுகிறோம். அங்கேதான் நாம் அதிகமாக அழிந்து கொண்டு இருக்கிறோம். இது இஸ்ரேல் உற்று கவனிக்க வேண்டும் என்று நேற்று சேனல் 13 வெளியிட்ட அறிக்கை மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்படுகிறது. இருந்தாலும் நேற்றும் கான்யூனிஸில் வாங்கி கட்டித்தான் இருக்கிறார்கள். ஒரு ஆம்புஷை நடத்தி இருக்கிறார்கள். அதில் 20 படைவீரர்கள், இஸ்ரேலிய படைவீரர்கள் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது பெய்த் ஹானூன் பகுதியில் அவர்கள் ஒரு வீட்டில் தங்கியிருந்த வீட்டை அழித்திருக்கிறார்கள். அதில் ஒரு 30 பேர் இறந்திருக்கிறார்கள். அதே போல 6 பேர் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில், இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் 6 பேர் ஒரு வீட்டுக்குள் புகுந்து இருந்திருக்கிறார்கள். அந்த அப்பார்ட்மெண்ட்டை அடித்திருக்கிறார்கள். அதிலே அவர்கள் 6 பேருமே போய் சேர்ந்திருக்கிறார்கள். ஆக கான்யூனிஸு விட்டு அதற்கு பக்கத்தில் உள்ள சொர்தாத்தில் இப்பொழுது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஹமாஸ் போராளிகள். ஆக கான்யூனிஸு நானும் இந்த 155 54 நாட்களாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
முதல் நாளிலிருந்தே கான்யூனிஸ் கான்யூனிஸ் கான்யூனிஸ், அதில் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இதனிடையே அதற்கு கீழே 60 டனல்ஸ் இருக்கிறது என்று ஒத்துக்கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ஆனால் எத்தனை இருக்கிறது என்று தெரியாது. நேற்று அவர்களுடைய இன்ஜினியரிங் ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய நுண்மால் நுழைபுலம் படைத்த அந்த படை உள்ளே போய் அழிந்திருக்கிறது. ஆக இவர்கள் அழிவைத்தான் சந்திக்கிறார்களே தவிர அதற்கு பதிலாக என்ன செய்கிறார்கள்? அப்பாவிகளை குண்டு போட்டு வான்வெளியில் இருந்து தாக்கி கொலை செய்கிறார்கள். இதை தவிர அவர்களுடைய பசியை தீர்ப்பதற்கு அல்லது தோல்வியை மறைப்பதற்கு வழி இல்லை என்ற நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு செட்டிலர்ஸ் வெஸ்ட் பேங்கில் நேற்று நிறைய யுத்தம் நடந்திருக்கு. அதில் செட்டிலர்ஸ் வந்து நிறைய கலாட்டாக்களை பண்ணியிருக்கிறார்கள், அவர்களை எதிர்த்து தாக்கி இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் 10 இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவம் பின்னோக்கி போயிருக்கிறது. அதன் பிறகு அதிகமான படைகளை தெரிவித்து வெஸ்ட் பேங்குக்கு உள்ளால் அவர்கள் புகுந்திருக்கிறார்கள். ஜெனின்லேயும் நிப்லஸ்லேயும் நல்ல அடி வாங்கி இருக்கிறார்கள். அந்த மரண கணக்குகளை பார்த்தால் அதுவும் நிறையவே வருகிறது. ஆக நேற்று மட்டும் 120க்கும் குறையாமல் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அழிந்திருப்பார்கள். இதில் இவ்வளவு பெண்கள் அழிக்கப்பட்டும் குழந்தைகள் அழிக்கப்பட்டும் 30,878 பேரை அப்பாவிகளை கொலை செய்தும் 72,402 பேரை காயப்படுத்தியும் இஸ்ரேல் சாதித்தது என்ன என்று கேட்டால் ஒன்றும் இல்லை. ஒரு அழைத்து செல்லப்பட்டவரை, ஒரு ஹாஸ்டேஜஸை கூட மீட்க முடியவில்லை என்பது மட்டுமல்ல, 8 பேரை கொலை செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு ஒரு 7 பேர் இறந்து போய்விட்டார்கள் என்று அறிக்கை விட்டார்கள். ஆக 140 பேர் இருந்ததில் 15 பேர் போக 125 பேர் தான் அங்கே மிஞ்சி இருப்பார்கள் போல் தெரிகிறது. அந்த கணக்கை சொல்லி மாளாது. அப்போ அப்பாவி மக்களை கொலை செய்யும் போது அதை பார்த்து கொண்டு அதற்கு ஆயுதம் கொடுத்து கொண்டு நேற்று இஸ்ரேலிய இராணுவ பத்திரிகைகள் எல்லாம் அறிக்கை விட்டு இருக்கிறது. என்னவென்று சொன்னால், அது இஸ்ரேலுக்கு இது ஆயுதம் இல்லை. அது எப்படி ஆயுதம் இல்லை என்று போகிறது என்று தெரியவில்லை. அவர்கள் ஆயுதங்கள் அனைத்தையும் பயன்படுத்தியும் அந்த ஆயுதங்கள் அவர்களால் பல நேரங்களில் பயன்படுத்த முடியாமலும் அது ஹமாஸினுடைய பகுதியிலே வந்து கிடைக்கிறது, கைகளிலே கிடைக்கிறது. அப்படி இருந்தும் அவர்களால் அவ்வளவு ஆயுதத்தையும் செலவழித்து அப்பாவிகளைத்தான் கொலை செய்திருக்கிறார்களே தவிர வேறு எதுவும் இல்லை. இப்போ நேற்று பைடனும் கமலா ஹாரிஸும் கூட்டத்தில் குரல் எழுப்பியவர்களுக்கு எதிராக பேசியதிலிருந்து ஒரு உண்மை பளிச்சென தெரிகிறது. இஸ்லாத்துக்கு எதிரான வெறுப்பு அதிகார வர்க்கத்திலே இருப்பவர்களிடம் எப்படி இருக்கிறது என்பது அது தெரிகிறது.
ஏனென்று சொன்னால் கொஞ்சம் கூட தயங்காமல் அந்த கொலைகளை அவர்கள் நியாயப்படுத்துகின்ற அளவிலே தான் பேசியிருக்கிறார்கள். அதன் பிறகுதான் கூட்டத்தில் இருந்தவர்கள் மிக பெரிதாக கத்துகின்ற போது சற்று நாங்கள் ஜனநாயகத்தை கொண்டு வருவோம், ஜனநாயகம் நம்மளுடைய மிகப்பெரிய லட்சியம் என்றெல்லாம் பைடனுக்கு ஏற்கனவே கொஞ்சம் புத்தி ஒழுங்கு கிடையாதுங்கிறாங்க, அந்த அடிப்படையிலே பேசியிருக்கிறார்கள். ஆக நம்ம இதில் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இஸ்லாமோபோபியோ என்பது இஸ்லாத்தின் மேல் உள்ள வெறுப்பு, முஸ்லிம்களுடைய மேலுள்ள வெறுப்பு. அப்பாவிகளை கொலை செய்யும் போது அதை நியாயப்படுத்துகின்ற அரசு அளவில் உலகத்தில் உள்ள ஒரே வல்லரசு பேசிக்கொண்டு திரிகிறது என்று சொன்னால், இவர்கள் முஸ்லீம்கள் என்று சொன்னால் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். இவர்கள் அடிக்கடி ஆப்கானிஸ்தானிலே பெண்களுக்கு உரிமை இல்லை என்று பேசிக்கொள்வார்கள். ஆனால் இங்கு அப்பாவி பெண்களை கொலை செய்வதற்கு ஆயுதமும் படையும் கொடுத்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு ஆயுதம் வேண்டும் என்று இஸ்ரேல் சொல்வதற்கு முன்னால் 100 பேக்கேஜ் இஸ்ரேலுக்கு நேற்று அமெரிக்கா அனுப்பியது என்பதை நேற்றைய செய்தியில் சொன்னோம். ஆக இப்படி ஒரு பெரிய இஸ்லாமோபோபியாவை வளர்த்து கொண்டு அதை எப்படியாவது அந்த முஸ்லீம்களை அழிக்க வேண்டும், அவர்கள் எப்படி செத்தாலும் சரிதான் என்ற அளவிலே தான் காசா பகுதியிலே அவர்கள் யுத்தத்தை நடத்துகிறார்கள். ஆனால் வெஸ்ட் பேங்க்லேயும் நேற்று பிரச்சனை ஆகிப்போச்சு, பயங்கரமாக அங்கேயும் போராட தொடங்கி இருக்கிறார்கள். துல்கராம் என்ற இடத்தில் நாம் அடிக்கடி அதை சொல்வது உண்டு. ஹமாஸ் சகோதரர்கள் நேற்று அணிவகுப்பு நடத்தி இருக்கிறார்கள். ஒரு 10 பேர் தான் நடந்து போகிறான், ஊரே அடங்கி போய் கிடக்கு. அந்த அளவுக்கு ஒரு அவர்களை கண்டால் ஒரு பீதி இருக்கிறது. இத்தனைக்கும் அவர்கள் அப்பாவிகளை கை வைக்க மாட்டார்கள் என்பது உறுதி செய்யப்பட்ட பிறகும் அதன் பிறகு நாம் ஹிஸ்புல்லா வந்து தாக்குதல் தான் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலை நிலைநடுங்க வைக்கிறது என்பதை நாம் சொல்லி வருகின்றோம். நேற்று திரும்பியும் அந்த 100 பேர் கொண்ட ரிச்மண்ட் யூனிவர்சிட்டி அறிக்கையை எல்லோரும் நேற்று வெளியிட்டு இருக்கிறார்கள். அங்கேயும் நமக்கு வெற்றிக்கு வாய்ப்பில்லை. ஹிஸ்புல்லாவை தடுப்பதற்கு எத்தனையோ டிப்ளமேட்ஸ் என்று சொல்லக்கூடிய இராஜாங்க அதிகாரிகளை ஹிஸ்புல்லாவிடம் அனுப்பி பேசிவிட்டோம். அவர்கள் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்களே தவிர எங்கேயும் அவர்கள் தங்களுடைய தாக்குதலை நிறுத்துவதாக தெரியவில்லை. நேற்று அல் ரஷீப் என்ற சைட்டை தாக்கியிருக்கிறார்கள். அதில் இஸ்ரேலினுடைய ஆர்ட்லரி ஃபோர்ஸ் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. 20 பேர் இறந்திருக்கிறார்கள். அல் சமூகா இந்த ஏரியாவையும் இந்த பகுதியையும் அவர்கள் அடிக்கடி தாக்குகிறார்கள். அங்கேயும் நேற்று கேதரிங் ஆஃப் சோல்ஜர்ஸ் என்று சொல்லுகிறார்கள். நிறைய இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள், இராணுவ படைவீரர்கள் வந்து குழுமி இருக்கிறார்கள். அங்கே அதை தாக்கி இருக்கிறார்கள். அத்தனை பேரும் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் 30 பேர் என்று எண்ணப்படுகிறது. அதே போல இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாதுகாப்பு என்னவென்று சொன்னால், 1967 லெபனானுக்கு வெளியே உள்ள அத்தனை மலைக்குன்றுகளையும் இவர்கள் பிடித்து விட்டார்கள். 67 யுத்தத்தின் போது அந்த மலைப்பகுதியில் இருந்து கொண்டு ஹிஸ்புல்லாவுக்கு உள்ளால தாக்குதலை நடத்துவது என்பது இவர்களுக்கு மிகவும் எளிதான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதை ஒவ்வொன்றாக அவர்கள் அழித்து வருகிறார்கள். ஏற்கனவே நாம் மெரோன் என்ற ஒரு மலைக்குன்றில் இருந்த கண்காணிப்பு கேமராக்களையும் அதே மாதிரி உளவு பார்க்கும் கருவிகளையும் அழித்தார்கள் என்பதை வெகு நாள்களுக்கு முன்னால் குறிப்பிட்டோம். நேற்று குஷுபா ஹில்ஸ் என்று சொல்லக்கூடிய மலைப்பகுதியில் இருந்த அத்தனை வேவு பார்க்கும் கருவிகளையும் அழித்திருக்கிறார்கள். அங்கே இருந்து இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் கீழே இறங்கும்படியாக அடித்து ஒடித்து இருக்கிறார்கள். ஆக அந்த மலைப்பகுதியும் மலைக்குன்றும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்று ஆகிறது. அதே போல நேற்று ஷாலம் என்ற ஏரியாவில் பலாக் மிசில் 1 என்பதை தாக்கி இருக்கிறார்கள். அதிலும் 20 பேர் இறந்திருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாவினால் அவர்கள் இறப்பது இப்போ எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. அதனால் அவர்கள் ஒரு திட்டத்தை போடுகிறார்களாம். ஹிஸ்புல்லாவின் மீது யுத்தம் நடத்துவது என்பதை இனி தரைவழி தாக்குதலை தொடங்கிவிட வேண்டியதான் என்று நேற்று இஸ்ரேலிய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் என்று சொல்லக்கூடிய படைகளின் முதல்வர் ஹெல்வி ஒரு அறிக்கையை கேட்டிருக்கிறார். ஒரு தரைவழி தாக்குதலை 10 வழிமுறைகளை சொல்லுங்கள், அதில் ஏதாவது ஒரு வழிமுறைகளை நாம் எடுத்து ஹிஸ்புல்லாவினுடைய அல்லது லெபனான் மீது நாம் எப்படி தரைவழி தாக்குதலை தொடர முடியும் என்று பார்ப்போம் என்று. இது ஹெல்வி சொல்வதால் இது வெறும் பம்மாத்து, அதனால் இது ஒரு மிரட்டல் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. இது போன்ற விஷயங்களில் ஹெல்வி சொல்வதை அவர் செய்யக்கூடியவர். ஆகவே ஒரு தரைவழி தாக்குதல் அங்கே தயாராகிறது என்பதுதான் உண்மை. ஆனால் அவர்கள் இழக்கின்ற இழப்புகள் மிகவும் அதிகம். நேற்றும் ஒரு 30 குடியிருப்புகளை காலி பண்ணியிருக்கிறார்கள். மொத்தத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு டெல்லவீவில் அதிகமாக மக்கள் குழுமி இருப்பது எங்கிருந்து என்று சொன்னால் அது ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலால் நார்தன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேலிலிருந்து குடிபெயர்ந்து வந்தவர்கள் தான். இவர்களை இப்போ எங்கே குடியமர்த்துவது என்ற கேள்விக்கு நெதன்யாகு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தருகின்ற தகவலின்படி சில வீடுகளை வெஸ்ட் பேங்கிலையும் ஜெனின்லையும் முஸ்லிம்களிடமிருந்து இடங்களை பறித்து அந்த இடத்தில் கட்டுகிறார் என்றும் சில ரோடுகளை அமைத்து விட்டார்கள் என்றும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சொல்லுகிறது. அங்குதான் நேற்று பயங்கரமான தாக்குதல் நடந்திருக்கிறது. அந்த வீடுகளெல்லாம் சில இடிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இன்னும் ஆட்கள் வந்து குடியேறவில்லை. இதனிடையே ஈராக் தன்னுடைய பங்குக்கு கோலான் ஹைட்ஸ் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இது அடிக்கடி நாம் நம்மளுடைய பதிவுகளில் சொல்லி வருகின்றோம்.
அதாவது கோலான் ஹைட்ஸ் என்பது 1967 யுத்தத்தில் சிரியாவிடமிருந்து பறிக்கப்பட்டது. அதை Syria Iraq axis of Islamic resistance, அதாவது இஸ்லாமிய போராளிகள் குழுமம் தொடுத்து தாக்கி வருகிறது. நேற்று ஹைஃபாவினுடைய துறைமுகத்தை தாக்கியதாக சொன்னேன். ஈராக்கு சகோதரர்கள் ஹவுத்தீஸும் அதே இடத்தை தாக்கி கொண்டிருக்கிறார்கள். நேற்று அதை சுற்றி இருந்த ஆயில் ஃபீல்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் கிணறுகளை தாக்கியிருக்கிறார்கள், எண்ணெய் கிட்டங்கிகளை தாக்கியிருக்கிறார்கள். அதனால் இஸ்ரேலினுடைய ஒரு பகுதி பற்றி எரிவதைப் போல ஒரு தோற்றம் அங்கே வருகிறது. அடுத்து அல்-அக்ஸாவில் வெள்ளிக்கிழமை தோறும் எத்தனை பேர் தொழுகிறார்கள் என்பதை நாம் சொல்லி வருகின்றோம். ஆனால் நேற்று பயங்கரமான கெடுபிடிகள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், பள்ளிவாசலை நோக்கி வருபவர்களை பஸ்களிலும் மற்ற இஸ்ரேலிய இராணுவ வாகனங்களிலும் ஏற்றி 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கொண்டு விட்டு இருக்கிறார்கள். அங்கே இருந்து கொண்டு அவர்கள் அல் அக்ஸாவை நோக்கி தொழுது இருக்கிறார்கள். எந்த இடத்தில் விட்டார்களோ அந்த இடத்தில் இருந்து கொண்டு தொழுகையை நடத்தி இருக்கிறார்கள். மிக குறைவானவர்களே பள்ளிவாசலுக்கு முன்னால் போக வேண்டியிருக்கிறது. முன்னாடி 50 வயதுக்கு மேற்பட்டவர்களை அலோவ் பண்ணுவேன், அனுமதிப்பேன் என்று சொன்னவர்கள் இப்பொழுது 60 வயது என்று ஆக்கி 14 வயதுக்கும் 60 வயதுக்கும் இடையுள்ளவர்களை நாங்கள் அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால் விடமாட்டோம் என்று நேற்று பயங்கரமான கெடுபிடிகளை பண்ணி அங்கே தொழுகையை நடத்த விடாமல் தடுத்திருக்கிறார்கள். மக்கள் எங்கெங்கு நின்றார்களோ அங்கே நின்றுதான் தொழுதிருக்கிறார்கள். ஒரு பக்கம் நெதன்யாகுடைய அறிக்கை, நெதன்யாகு ஏன் உலக அளவில் நம்பிக்கை இழந்து இருக்கிறார் என்று சொன்னால் இது போன்ற பேச்சுக்களால் தான். ஒரு பக்கம் நீங்கள் ரமலானிலும் அதன் பிறகும் அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழுவது எந்த பிரச்சனையும் இருக்காது என்று சொன்னவர்கள் நேற்று வெள்ளிக்கிழமை நேற்று 22வது வெள்ளிக்கிழமை இந்த யுத்தம் தொடங்கி அதில் அதற்கு முந்தைய வெள்ளிக்கிழமை ஒரு 25,000 பேர் போக முடிந்தது. அதன் பிறகு இப்பொழுது கெடுபிடிகளை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். இத்தனையும் எதுக்கு அதிகப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், பேச்சுவார்த்தையில் இறங்கி வர வேண்டும் ஹமாஸ் என்று. ஹமாஸ் என்பது இப்பொழுது அல்லது போராளிகள் குழுக்கள் இப்பொழுது ஏறத்தாழ 30,878 பேரை இழந்த பிறகு, அதுவும் அப்பாவிகளை இழந்த பிறகு, இனிமேல் ஒரு பேச்சுவார்த்தை என்பது தேவையில்லை, மிச்சம் சண்டையும் போட்டு பார்த்து விடுவோம் என்பது போலதான் அறிவித்திருக்கிறார்கள். அதனால் வில்லியம் பேர்ன்ஸ் என்பவர், அதாவது அமெரிக்காவினுடைய CIA director, நேற்று எகிப்தினுடைய கெய்ரோவில் இருந்து கிளம்பி மீண்டும் கத்தருக்கு போயிருக்கிறார். அவர் என்னவோ அமெரிக்காவுக்கு போவார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அவருக்கு அமெரிக்கா கொடுத்திருக்க கட்டளை, இஸ்ரேல் அழிவதற்கு முன் போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து விடு, அதனால் வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் அதிகப்படுத்தட்டும், அதனால் ஏற்படுகின்ற மரணங்களை பார்த்து ஹமாஸ் இறங்கி வரட்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் ஹமாஸ் ஒரு நிபந்தனையை கூட விட்டு கொடுப்பதற்கு தயாராக இல்லை. 30,000 பேருக்கு மேற்பட்டவர்கள் உயிரை கொடுத்த பிறகு இனி ஒரு சீஸ்ஃபயர் தான் என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இருந்தாலும் அவர் திரும்பவும் கத்தருடைய அமீருடைய காலில் போய் விழுந்து கொண்டிருக்கிறார். என்ன நடக்கிறது என்பதை இணைந்திருங்கள், தொடர்ந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்ஷா.